அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான 5 இஸ்முகளை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஐந்துமே உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தக்கூடிய ஒரு 5 இஸ்முகள் தான் இது. உங்களுக்கு பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, பண தேவைகளை, பண ஆசைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். எல்லோருக்குமே பணம் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு பங்காக தான் இருக்கு. அந்த பணம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பிரச்சனையா இருக்கு. ஆனா எல்லார்கிட்டயும் பணம் இருக்கு. ஆனா அதனுடைய எண்ணிக்கை, அந்த நோட்டோட எண்ணிக்கை தான் எல்லார்கிட்டயும் குறைவா இருக்கு, சிலர்கிட்ட கூட இருக்கு. இதை கொண்டுதான் தன்னுடைய வாழ்க்கையவே மானம் மரியாதையை கூட முடிவு செய்யக்கூடிய விஷயமா இந்த காலத்துல ஆயிருச்சு. பணம் இருந்தா தான் 4 பேர் நம்ம கிட்ட நல்ல விதமா நடந்துப்பாங்க, நல்ல மரியாதை கிடைக்கும், நல்ல விதமா பேசுவாங்க. இது எல்லாமே பணத்தை பொறுத்த ஒரு விஷயமா மாறிடுச்சு இந்த காலத்துல. பண தேவைகளும் அதிகமாகிட்டே தான் போகுது. எல்லா சூழ்நிலைக்கும் நமக்கு பணம் இருந்தா தான் ஒரு நிம்மதிங்கிற மாதிரியே ஆயிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது அந்த பணத்தை நமக்கு அல்லாஹ் தஆலா வாரி வழங்கணும் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே ஒரு ஆசை இருக்கும். பரக்கத்தா என்கிட்ட பணம் இருக்கணும், எப்பவுமே என் கையில பணம் இருந்துகிட்டே இருக்கணும், எனக்குன்னு சொந்தமா வீடு இருக்கணும், வாசல் இருக்கணும், சொந்த தொழில் இருக்கணும், வருமானம் அதிகமா இருக்கணும், என்னுடைய கணவனுடைய வருமானம் அதிகமா இருக்கணும், என்னுடைய பிள்ளையுடைய வருமானம் அதிகமா இருக்கணும். தனக்கு ஏதாச்சும் தொழில், ஒரு பெண் தனக்கு ஏதாச்சும் தொழில் செய்யறாங்க அப்படின்னா, வீட்டுல இருந்தோ இல்லை வேலை பார்த்தோ பண்றாங்க அப்படின்னா அந்த தொழில்ல பர்க்கத் வேணும், கை நிறைய சம்பாதிக்கணும், எங்ககிட்ட தாராளமா பணம் இருக்கணும் அப்படின்னு இருக்கிறது எல்லாருடைய ஆசை. தன்னுடைய குடும்பத்திலேயே நம்ம நல்ல விதமா எல்லாருக்கிட்டையும் நம்ம கிட்ட பணம் அதிகம் இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் வாங்கின பேச்சுகளை தாண்டி அதுக்கு பதிலடியா அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வசதியை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் ரொம்ப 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 உதவியா இருக்கும். இதுல சொல்லக்கூடிய 5 இஸ்முகள் அல்லாஹுடைய திருநாமம் தான். பொதுவா நாம அல்லாஹுடைய தன்மை, எந்த ஒரு பேரை சொல்லி நாம அழைக்கிறோமோ அந்த தன்மைக்கேற்ப அல்லாஹு தஆலா வந்து நமக்கு பதில் தருவான். அந்த அடிப்படையில இந்த 5 இஸ்முகளுமே உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லாமே பணம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வருமானம் சார்ந்த ஒரு பெயர்களாக தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால இது எல்லாத்துக்குமே உங்க வாழ்க்கையில அடங்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இஸ்முகளை நீங்க 40 முறை 40 முறைன்னு நீங்க ஓதலாம். இதை நீங்க வந்து எப்ப வேணாலும் ஓதலாம். இந்த நேரம் தான் ஓதணும் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. உங்களால எப்போ முடியுதோ நீங்க ஓதுங்க. பெண்கள் தாராளமா அவங்களுடைய பீரியட்ஸ் டைம்லயும் கண்டிப்பா இதை ஓதலாம். இப்போ இன்ஷா அல்லாஹ் இப்போ இந்த அமல் என்ன அப்படின்னு வரிசையா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யா வஹாப். யா வஹாப் அப்படிங்கும் பொழுது வாரி வழங்குபவன், பெரும் கொடையாளன், தாராளமாக கொடுக்கக்கூடியவன், இந்த மாதிரி அர்த்தங்கள் கொண்டது தான். வாரி வழங்கக்கூடியவன் அப்படிங்கும் பொழுது அல்லாஹ் கிட்ட தான் செல்வம் எல்லாமே அல்லாஹுடைய கஜனால தான் இருக்கு. அதிலிருந்து அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்க தெரியாம கிடையாது, அல்லாஹ் கிட்ட இல்லாம கிடையாது.
அல்லாஹ் கிட்ட தான் எல்லா செல்வங்களும் அவனுடைய காலடியில தான் இருக்கு. அந்த செல்வத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு வாரி வழங்கணும் அப்படின்னு நாம அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். அல்லாஹ் கிட்ட நீ குடியா அல்லாஹ், நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம உரிமையோட கேட்கணும். அந்த அடிப்படையில யா வஹாப், வாரி வழங்குபவன், அந்த தன்மை அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்க ஓதுங்க. அடுத்து இரண்டாவதா யா ரஸாக். யா ரஸாக் அப்படிங்கும்பொழுது ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். ரிஸ்க் அப்படிங்கும்பொழுது உணவு மட்டும் இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய எல்லாமே ரிஸ்க் தான். அல்லாஹ் கொடுத்த நமக்கு ஒரு ரிஸ்க் தான். உணவா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், இருப்பிடமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், வருமானம், பணம், செல்வம், இது எல்லாமே அல்லாஹ் கொடுத்த ரிஸ்க் தான். அந்த ரிஸ்க்ல எனக்கு பரக்கத்தை செய், எனக்கு பரக்கத்தா இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை யா ரஸாக் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையுமே நீங்க ஓதுங்க. அடுத்த மூன்றாவதா யா கனியூ அப்படிங்கும் பொழுது தேவைகள் அற்றவன். அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையுமே கிடையாது. அவனுடைய அடியானா இருக்கக்கூடிய நமக்கு தான் தன்னுடைய ரப்பு கிட்ட எல்லா தேவைகளும் இருக்கே தவிர அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. அவனுக்கு எந்த ஒரு தேவைன்னு யாரையும் நாடணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நமக்கு எல்லா தேவைகளுக்கும் அல்லாஹ் நம்ம நாடுதான் ஆகணும். ஏன்னா நமக்கு கொடுக்கக்கூடியவன் அந்த ரப்பு தான். அவன் நம்மளோட தேவைகளை அகற்றணும். எனக்கு நிறைய தேவை இருக்கு, என்னோட தேவைகள் எல்லாத்தையுமே எனக்கு நிவர்த்தி செஞ்சு கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை யா கனியு. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையும் நீங்க ஓதுங்க. அடுத்து நான்காவதா என்ன அப்படின்னா யா ஃபத்தாஹ். யா ஃபத்தாஹ் அப்படிங்கும்பொழுது வெற்றி அளிக்கக்கூடியவன். நம்ம செய்யற செயல்கள்ல நம்ம தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றியை கொடுக்கணும். நம்ம ஒரு வியாபாரம் செய்யறோம், நம்ம ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னா அதுல அல்லாஹ் தஆலா வெற்றியை நமக்கு கொடுக்கணும். நம்ம ஒரு வழியில ஒரு பாதைக்கு செல்றோம் அப்படிங்கும்போது அந்த பாதையை நமக்கு நேரான பாதையை ஆக்கி அதுல நமக்கு வெற்றியை கொடுக்கணும். நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க நமக்கு பணத்துல எந்த ஒரு குறையும் இல்லாம செல்வம் செழிப்போட வெற்றியோட வாழணும் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். பொதுவா ஒரு மனுஷரை நம்ம வந்து இந்த ஒரு ஆள் நல்லா இருக்காரு, நல்லா சாதிச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது எதை கொண்டு சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நல்ல பணம் இருக்கணும், நல்ல வசதியா வாழணும், தொழில் நல்ல தொழில், இந்த மாதிரி இருந்தாலே இந்த ஆள் நல்ல லைஃபை செட்டில்டா வாழ்றாங்க, நல்லா கரெக்டா வாழ்றாங்க, செட்டில்ட் ஆயிட்டாங்க, நல்லா இதா இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில அவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அது எல்லாமே நம்ம கிட்ட இருந்தா அதுல இந்த பணம் இல்லை அப்படின்னாலே வசதி இல்லை, வறுமையில இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தான் பேர் வரும். அதே அந்த பணம் ஒரு படி கூட இருந்துச்சு அப்படின்னா நல்லா சந்தோஷமா செல்வ செழிப்போட வாழ்றாங்க, அவங்களுக்கு என்னப்பா அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி நம்மள அல்லாஹ் தாலா வந்து நம்ம எல்லா பாதையிலும் வெற்றியை கொடுத்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற வகையில யா ஃபத்தாஹ் வெற்றி அளிக்கக்கூடியவன் இந்த ஒரு வார்த்தையை நீங்க ஓதுங்க. அடுத்து ஐந்தாவதா யா முஜீப்.
துவாவை ஏற்றுக்கொள்பவன். நம்ம கேட்குற விஷயத்த எல்லாத்தையுமே அங்கீகரித்துக்கோ அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இப்போ நம்ம கேட்ட எல்லாமே பண ரீதியாகவும் நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கான அடித்தளத்தை தான் நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். எனக்கு பணத்தை கொடு, எனக்கு ரிஸ்க்ல பரக்கத்தை கொடு, நான் செய்யற செயல்ல எனக்கு வெற்றியை கொடு, என்னோட தேவை எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடு அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னுடைய துவாவை ஏற்றுக்கோ அப்படின்னு நம்ம கேட்குறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால யா முஜீப் அப்படிங்கிற வார்த்தையை அதிக அதிகமா சொல்லுங்க. இந்த ஐந்துமே உங்க வாழ்க்கையை உங்களுடைய தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு அமல். இது ரொம்ப ரொம்ப அனுபவபூர்வமான அமல், பார்த்து அனுபவிச்ச ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு அமலை ஓதுறவங்களுக்கு எப்பவுமே எந்த ஒரு குறையும் பண ரீதியா எந்த ஒரு குறையும் இருக்காது. எப்பவுமே அவங்க கிட்ட ஏதோ ஒரு வகையில பணம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க வாழ்க்கையில முன்னேறத அவங்களால கண்டிப்பா உணர முடியும். செல்வ செழிப்போட எனக்கு சொந்த வீடுன்னு ரொம்ப ஏக்கத்தோட இருப்போம். அந்த சொந்த வீட்டுக்காக அதுக்கு வந்து நம்ம கிட்ட பணம் இல்லாதது தான் காரணம். இல்லாட்டி நம்ம சொந்த வீடு கட்டிட முடியும். பணம் இல்லாதனால தானே நம்ம அதை ஏங்கிட்டு இருக்கோம். அந்த பணத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னா அந்த சொந்த வீடு நல்ல விதமாயிரும். சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க, அதற்கு பணம் இல்லாம இருக்கும். இல்லாட்டி அவங்க அந்த தொழிலை செய்வாங்க. அப்போ அதுக்கு பணம் இல்லாதது தானே அந்த இடத்துல குறை. அப்போ அல்லாஹ் தாலா அந்த பணத்தை கொடுத்துட்டான் அப்படின்னா சொந்த தொழில் செய்வாங்க. பிள்ளைகளுக்கு நல்ல விதமா எல்லாமே செய்யணும், திருமணம் நல்ல முறையில் நடத்தணும், நல்ல விதமா படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த இடத்துல பணம் இல்லாதனால அது ஒரு குறையா இருக்கும். அல்லாஹ் தாலா அந்த பணத்தை கொடுத்துட்டான் அப்படின்னா எல்லாத்தையும் நல்ல விதமா செய்ய முடியும். ஒரு நோய் நொடி இல்லாம நல்ல விதமா வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அல்லாஹுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு வேணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இருந்தாலும் அந்த இடத்துல அல்லாஹ் தாலா ஒரு நோயை கொடுத்தான் அப்படின்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால எப்பவுமே நம்ம எந்த துவா கேட்கும் பொழுதும் சரி, எனக்கு ஆரோக்கியத்தையும் சேர்த்து கொடு அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்துமே ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அமல். பொதுவா அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிறது ரொம்ப ரொம்ப மகிமையானது. அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் இந்த அமலை நீங்க செய்யுங்க. உங்களால முடிந்தா கூட எண்ணிக்கையிலையும் செய்யுங்க, இல்லை குறைந்த எண்ணிக்கையிலையும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க செய்யுங்க. தாராளமா பெண்களும் பீரியட்ஸ் டைம்லையும் ஓத முடியும். ரொம்ப எளிமையான அமல். உங்க வாழ்க்கையே நல்ல விதமா மாத்தும், விரைவாவே, ரொம்ப நாள் இல்லை, விரைவாவே. இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.